ஹாய் மக்களே, இன்னைக்கு சங்கு டீ, சங்கு பூ வச்சு ஒரு டீ போடலாம். ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு. வீட்டில் வளர்ந்த பூவு இது. ரொம்ப மருத்துவ பயன் நிறைய இருக்குது. இதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். இந்த டீயை வந்து எப்படி போடலான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரு ஆறு ஏழு பூ இருக்குது. ஸ்டவ்வில் ஒரு கிண்ணம் வச்சுப்போம். இந்த கண்ணாடி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுப்போம். முதல்ல இந்த பூவை நல்லா அலசிட்டு இந்த பச்சையாக காம்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, அதை அந்த காம்பு தன்மையெல்லாம் எடுத்துட்டு இதில் போட்டுக்குங்க. இதில் ஒரு துண்டு இஞ்சி துண்டும் போட்டுப்போம். இது நல்லா கொதிக்கிட்டோம் ஒரு மூணு நிமிஷம். ஒரு அரை எலுமிச்சை பழம் இதை வந்து இந்த டம்ளரில் பிழிஞ்சிப்போம். இப்போ இதில் வந்து தேன் ஒரு ஒரு டீஸ்பூன் ஊற்றிப்போம். நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் ரெண்டு கிளாஸில் ரெண்டு கலராக காட்டுறேன். இன்னொரு டம்ளரில் தேன் ஊற்றிருக்கு. இப்போ இன்னொரு டம்ளரில் ஊற்றிப்போம். அது என்ன கலரில் வருது பார்ப்போம். ம் பாருங்கள், இது தேன் போட்டது. தேன் போட்டு லெமன் போட்டிருக்குது. இது என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இது எதுவுமே போடாதது, ரெண்டு கலரு. இப்படி காட்டுறேன் பாருங்கள், கலரு தெரியுதுங்களா? இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது நான் சும்மா ஒரு ஆறு பூவுக்கு கொஞ்சமாக தான் வந்துச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா கலர் வராது. அதனால் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ரெண்டு கலராக போட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அந்த பூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து பயன்படுத்தி குடிங்க, ரொம்ப நல்லது. சுகர் இல்லாதவங்க அந்த தேனும் ஸ்வீட் கலந்தது சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி கலந்து குடிக்கலாம். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பூ இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தர்றது இது. மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, சுகர் பிபிலாம் கண்ட்ரோலாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you மக்களே.